அதாவது ஒரு தோல்வியில் முடியும். அவங்க எப்ப தவறுவாங்கன்னா, பிரச்சனை நடக்குது வீட்டுல, அவங்களுக்கு நல்லா தெரியுது இதெல்லாம் வந்து என் குடும்பத்தை பாதிச்சுன்னு இருக்குன்ட்டு, அமைதியா இருக்கிறது, ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவங்களுக்கு தேவன் கொடுக்கப்பட்ட வேலையில அவங்க ஃபெயில் ஆயிருக்கிறாங்க. இது அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலை இல்லைங்களா? படிச்சோம் இல்லையா திமோத்தியில, எப்படி இருக்கணும் அவர்கள், ஜாக்கிரதை உள்ளவர்களா இருக்கணும்ட்டு. எது எதுன்னு நம்ம லிஸ்ட் பார்த்தோம். வீட்டுல ஏதோ நடந்து இருக்குது, சைலண்டா இருக்கிறது. அப்போ அவங்க என்ன பண்ணக்கூடாது? சைலண்டா இருக்கக்கூடாது, பேசணும், சொல்லணும். ஆனா எப்படி சொல்லணும்? அன்பா சொல்லணும். ஆனா பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, சொன்னா சின்ன பசங்க என்ன பண்ண மாட்டேங்கிறாங்க? கேட்கவே மாட்டேன்னு இருக்கிறாங்க. அவங்க கேட்கறாங்களோ கேட்கறது இல்லையோ, நம்மளுடைய வேலை என்ன? சொல்லிடணும். அடுத்து தேவன் பார்த்துக்குவார். ஆனா சொல்லும் போது அதே அன்புடன் நம்ம எப்படி கை கொள்ளணும்னு பாத்தீங்கன்னா, சத்தியமும் அன்பும் ரெண்டுமே இருக்கணும். வெறும் சத்தியம் மட்டும் இல்ல, அன்புடன் சத்தியத்தை கை கொள்ளணும். அப்ப சத்தியத்தை சொல்லணும்னா அதுல எது கூட இருக்கணும்னு பாத்தீங்கன்னா அன்பும் இருக்கணும். சேர்ந்து இருந்தா சொல்ல முடியும். சில நேரத்துல யோசிச்சுக்குவாங்க, இல்லைங்க இன்னைக்கு வளர்கிறவர்களுக்கு நல்ல அறிவு இருக்கு, நம்மளை காட்டிலும் அறிவு ஜாஸ்தி. அது உண்மைதான். ஆனா நம்மளை காட்டிலும், அதாவது நல்ல வயதுல வளர்ந்தவர்களை காட்டிலும் அவர்களுக்கு அனுபவம் இருக்காது. அப்ப இவங்க என்ன பண்ணணும்னா, அவர்களுக்கு தேவன் கொடுத்த அனுபவமும் சத்தியத்தையும் சேர்ந்து சொல்லணும். ஒருவேளை சொல்லனா, இஸ்ரேல் மக்களுக்கு தேவன் இப்படிதான் ஒரு விஷயத்தை வச்சார். இஸ்ரேல் மக்களுக்கு வழி நடத்துறதுக்கு சில மேய்ப்பர்களை கொடுத்தார். கொஞ்சம் நல்ல வயதுள்ள மேய்ப்பர்கள், சில நேரத்துல வாலிபர்களை கூட கொடுத்தார். இந்த மேய்ப்பர்கள் சரியா நடத்தவே இல்லையா? அவங்கள பார்த்து என்ன சொல்வாருன்னு பாத்தீங்கன்னா, நாய்கள்னு திட்டுவார். தயவு செஞ்சு யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க. வசனம் வாசிக்கலாம். ஏசாயா 56ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம்.
அவனுடைய காவக்காரர் எல்லாரும் ஒன்றும் அறியாத குருடர். அவர்கள் எல்லோரும் குலைக்கப்படாத ஊமையான நாய்கள்.
எப்படி இருக்கிறாங்கன்னு சொல்றாருன்னா, குலைக்கப்படாத ஊமை உள்ள நாய்கள். ஏன் அப்படி சொல்றாருன்னா, இஸ்ரேலுக்கு வர ஆபத்தை இவர்கள் பார்க்க வேண்டியதா இருந்துச்சு, ஜாக்கிரதையாய் கவனிக்க வேண்டியதா இருந்தது, இஸ்ரேல் மக்களுக்கு போய் ஆலோசனை சொல்ல வேண்டியதா இருந்தது, அவர்களை மீண்டும் தேவனிடத்தில் திருப்பணும். இதெல்லாத்தையும் விட்டுட்டாங்களா? இது எதுவுமே பண்ணலையா? அவங்களுக்கு தேவன் என்ன சொல்றாரு பாருங்க, குலைக்காத ஊமையா இருக்கிற நாய்கள். அப்படி வாசிங்க.
தூக்க மயக்கமாய் புலம்புகிறவர்கள், படுத்துக் கொள்ளுகிறவர்கள் நித்திரை பிரியர்.
எப்படிதான் இருக்கிறாங்களா? நித்திரை பிரியரா இருக்கிறாங்களா? அந்த பேர் அவங்களுக்கு கொடுக்கப்படுதுன்னா இது எனக்கும் என்ன ஆகலாம், வரலாம். பைபிள்ல கதாபாத்திரம் எடுத்து பார்த்தா ஒரு நல்ல வேலை செய்த ஒரு நல்ல தாத்தாவை யார் சொல்வீங்க? ஆபிரகாம். நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆபிரகாமும் ரொம்ப ரொம்ப முக்கியமானவர்.